தெய்வம் விநாயகர் தான், பிள்ளையார் தான். விநாயகரை சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப செலவு பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது. சாணத்தை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், சந்தனத்தை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார், களிமண்ணை பிடிச்சி வச்சோம்னா பிள்ளையார். அவ்வளவு எளிமையான தெய்வம். பிள்ளையாரை வணங்கணும்னா ஒன்றும் இல்லை, ஒரு அருகம்புல்லு கொஞ்சம் கொண்டு இருந்துச்சுன்னா ஒரு மாலையாக கட்டி போட்டோம்னா அதை விட வேற எதுவும் கிடையாது. இன்னொரு சிறப்பு என்னன்னா, விநாயகர் பெருமானுக்கு சிதறு தேங்காய் உடைக்கிறது தான் மிகப்பெரிய சிறப்பு. நம்மளுக்கு நிறைய திஷ்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ரொம்ப கண்ணு போட்டு திஷ்டி வருதுன்னா தினம் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் தினம் கூட பிள்ளையாருக்கு சிதறுகாய் உடைக்கலாம். இல்லை வாய்ப்பு இருக்கவங்க வாரத்துக்கு ஒரு தடவை உடைக்கலாம், இல்லை மாசத்துக்கு ஒரு தடவை உடைக்கலாம். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அந்த விநாயகர் பெருமானுக்கு தேங்காயை சிதறுகாயா உடைச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணீர் துஷ்டம் எல்லாமே சிதைந்து போய்விடும் என்பதுதான் ஆன்மீக உண்மை. அதனால விநாயகர் பெருமானுக்கு எது வேணாலும் செய்யலாம். நம்ம பொதுவா முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் உண்டோ அதே போல விநாயகர் பெருமானுக்கும் அறுபடை வீடுகள் உண்டு. விநாயகர் பெருமானுக்கு எங்கே அறுபடை வீடுகள் இருக்கு, முருகப்பெருமானுக்கு எங்கே அறுபடை வீடுகள் இருக்கு? அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே அறுபடை வீடுகள் உண்டு. விநாயகர் பெருமானுக்கு எங்கே அறுபடை வீடுகள் இருக்குன்னா நம்ம எல்லா இடத்துக்கும் போயிருப்போம், ஆனா அங்க அதுதான் அறுபடை வீடா அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கும். முதல் படை வீடு எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகர். அவரை போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய அல்லெல்லாம் போயிடும். இரண்டாவது படை வீடு எங்கே இருக்குன்னா விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய ஆலத்து பிள்ளையார். மற்ற பிள்ளையாருக்கும் அந்த பிள்ளையாருக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற பிள்ளையாரையெல்லாம் 2 அடி, 2 படி, 3 படி, 4 படி, 5 படி ஏறி போய் பார்க்கணும். அந்த விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆலத்து பிள்ளையாருக்கு என்ன சிறப்புன்னா, அந்த பிள்ளையாரை பார்க்கணும்னா 18 படி கீழே இறங்கி போய் பார்க்கணும். அதான் இரண்டாவது படை வீடு. மூன்றாவது படை வீடு எங்க இருக்குன்னா திருக்கடவூரில் இருக்கக்கூடிய வாரணா பிள்ளையார். நான்காவது படை வீடு நம்ம அடிக்கடி போவோம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விநாயகர் தான் சித்தி விநாயகர். அதான் விநாயகர் பெருமானுடைய நான்காவது படை வீடு. ஐந்தாவது படை வீடு நம்ம அடிக்கடி போய் வரக்கூடிய பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் ஐந்தாவது படை வீடு. ஆறாவது படை வீடு திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார். இப்படி விநாயகர் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. நாளை மறுநாள் விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட போறோம். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கொழுக்கட்டை, சுண்டல், அவல், எவல், அவல், அவல்.
இதெல்லாம் படைச்சு வச்சு கொண்டாடுவோம். அது மாதிரி இந்த பிள்ளைங்கள்லாம் அன்னைக்கு பார்த்தா சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு மறுநாள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாமல் வயிற்று வலிக்குதுன்னு உட்காந்துருப்பாங்க. அப்படியெல்லாம் நடக்கும் பொதுவாக. அப்படி ஒரு விநாயகர் பெருமானுக்கு மிகப்பெரிய கும்பாபிஷேக விழா எடுத்திருக்கீங்க. பொதுவாக கும்பாபிஷேகங்கிறது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும். அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வமாக இருந்தாலும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும். ஏன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணணும்னா, முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும், அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் 4 3 12, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதா தமிழர் மரபு. 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணோம்னா எத்தனாவது நாள் மண்டலாபிஷேகம்? 48வது நாள். ஏன் 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்? 60வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணலாம்ல, இல்லை 35வது நாள் பண்ணலாம்ல. ஏன் 48வது நாள் பண்ணோம்னா, மாப்பிள்ளை மொத்த ராசிகள் எத்தனை? 12 ராசிகள். மொத்த நட்சத்திரம் எத்தனை? 27. 12 27 39. மொத்த கிரகம் எத்தனைம்மா? 10 இல்லை 9. உன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாத. மொத்தம் 9 கிரகம். இந்த 12 27 9 3 கூட்டினீங்கன்னா 48 வரும். அதனாலதான் 48வது நாள் நம்ம மண்டலாபிஷேகம் பண்றோம். 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் 108 மந்திரங்கள் ஓதுறோம்னா, மொத்தம் தமிழ் ஆண்டுகள் 60. இந்த 60ஐ 48ஐயும் சேர்த்தோம்னா 108 வரும். அதனாலதான் 108 மந்திரங்கள் ஓதுறோம். அப்ப அப்படி சிறப்போடு நம்ம வந்து ஒரு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்கின்ற இந்த நிகழ்வுல ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். குடும்ப முன்னேற்றத்திற்கு துணை நிற்பது ஆண்களா பெண்களா? ஆண்களால ஒரு குடும்பம் முன்னேற்றம் அடையுதா, பெண்களால ஒரு குடும்பம் முன்னேற்றம் அடையுதான்னு மிக அருமையான கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு குடும்பம் குடும்பமா இருக்குதா அப்படிங்கிறதே பெரிய கேள்விக்குறியா தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எங்க ஊர்ல ஒருத்தர் நேற்று ஃபுல்லா தண்ணியை போட்டு தெருவில் ஆடிக்கிட்டே வந்தான். பொண்டாட்டி சொன்னா, குடியாரப்பழம் குடியாரப்பழம் ஏன்டா குடிக்கிறாய்? நம்ம ஊர்ல அந்த பழக்கம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். என்ன இவ்வளவு சில சிலப்பு இருக்கு? இல்லை இவங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியலையே. கும்பாபிஷேகங்கிறதுனால காப்பு கட்டியிருப்பாங்க, அந்த தடை இருக்கத்தானே செய்யும். அவுத்து பாருங்க அப்புறம் தெரியும் மூடி திருகிறதுனா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சிரிக்கிறாங்க, எங்க ஊர்ல அந்த பழக்கம் இல்லையே சார் அப்படின்னு. ஃபுல்லா தண்ணியை போட்டு தெருவில் ஆடிக்கிட்டு வந்தான். பொண்டாட்டி சொன்னா, குடியாரப்பல குடியாரப்பல ஏன்டா குடிக்கிறாயின்னா. டப்புன்னு அவ காலில் வந்துக்கிட்டு காலை பிடிச்சிக்கிட்டான். பிடிச்சிக்கிட்டு நம்ம குடிக்க மாட்டேன் நம்ம குடிக்க மாட்டேன்னா. அவ சொன்னா ஊரே வேடிக்கை பார்க்குது, எந்திரிச்சு போயான்ட்டான். இவனும் எந்திரிச்சு போயிட்டான். வீட்டில் போய் காலை பார்த்துருக்கா, கொலுசை கழட்டிக்கிட்டு போயிட்டாக்கா. இவன் சொரையை திருவிக்கிட்டே இருந்திருக்கான், இவன் சொரணை இல்லாம கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். இன்னைக்கு என்ன ஐடியா பண்ணா தெரியுமா? கொல்லிமலை எட்டுக்கையம்மன் கோயிலில் கூட்டிட்டு போய் இன்னும் இவன் குடிக்கவே கூடாதுன்னு 4500 ரூபாய்க்கு வெளியில தாயத்து மந்திரிச்சு கட்டி விட்டுருக்கான்.
மத்தியானம் 12 மணிக்கு நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கியிருக்காங்க. இவன் உச்சா வருதுன்னு இருக்கான். தண்ணி அடிக்க தானே பிளான் பண்ணுறாங்கன்னு காசை பூரா வாங்கிட்டு வெறும் 8 ரூபா கொடுத்து விட்ருக்கான். ஏன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் 8 ரூபா வாங்குறாங்க. போனவன் அரை மணி நேரத்தில் முழு போதையில் வந்திருக்கான். ஏதா காசுன்னு இருக்கான். தாய்த்து போயிந்தே அப்படின்னு இருக்கான். எவ்வளோ கூட வச்சு குடிச்சாங்கன்னா 600க்கு வச்சு குடிச்சோம்னு இருக்கான். விட்டுருக்கா 2000 1200க்கு வச்சிருந்தா ஆளுக்கு ஆஃப் வாங்கி அடிச்சிருக்கலாமாடான்னு அவன் சொல்லியிருக்கான். வாழ்க்கை இன்னைக்கு அந்த அளவுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நல்ல மக்கள், எவ்வளவு அழகா அருமையா எவ்வளவு பொறுமையா உட்காந்துருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க, தாய் குலங்கள்லாம் உட்காந்துருக்குது. எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்போ கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பாங்க. வரும்போது தனித்தனியா வருவாங்க, போகும்போது மொத்தமாக கிளம்பி போவாங்க. 5 5 பேர், 7 7 பேர், 12 12 வாங்க நம்ம குழுவெல்லாம் கிளம்பு டொப் அதோடு கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி கிடையாது, தனித்தனியாக உட்காந்துருப்பாங்க. ஏதோ அவசர ஆத்திரம்னா தனித்தனியாக போவாங்க, தனித்தனியாக வருவாங்க. ஆண்கள் பெரும்பாலும் கூட்டு சேர மாட்டாங்க. ஏன் கூட்டு சேர மாட்டாங்கன்னா, பங்குக்கு வந்தாலும் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. ஓ, தனிப்பட்ட முறையில் போயிட்டு போயிட்டு தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தானே இருக்க அளவு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிற முடியும். ஆனால் ஒரு குடும்ப சம்பந்தமாக ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னான். லேசா கைதட்டுங்க, அது போங்க. ஏன் கைதட்டு சொல்றோம்னா, நாங்கள் பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாமல் எங்கேயாவது இறங்குறோம். அதை விட மனக்கவலை, நாங்கள் கார் வந்த காரு தெரியாமல் வேற காரில் போய் கதவையெல்லாம் திறந்து மாட்டியிருக்கோம். அப்படிலாம் சிக்கலில் இருந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கைதை கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை மன மகிழ்ச்சிக்கும் மன சந்தோஷத்துக்கும் எங்களை உள்ளாக்கும். ஏன்னா குடும்பம் இன்னைக்கு குடும்பமா இருக்கா? ஒரு காலத்துல கோழி கூவுச்சுன்னா விடிஞ்சிருச்சுன்னு எந்திரிச்சோம். இப்ப கோழி எத்தனை மணிக்கு கூவுது? பகல் 10 மணிக்கு கூவுது, மத்தியானம் 2 மணிக்கு கூவுது, சாயந்தரம் 5 மணிக்கு கூவுது. கூவ வேண்டிய விடிய காலம் 5 மணிக்கு அது குப்புற அடிச்சு தூங்குது. மனுஷன் எந்திரிச்சு வேலைக்கு போறான். பெரிய பெரிய மனுஷன் போறான், காலையில வாக்கிங் போறாங்க. கை இங்கேருந்து ஒட்டன்சத்திரம் போயிட்டு வருது. என்ன இவ்வளவு வேகமா போறிய? போலேன்னா டாக்டர் போயிருன்னு சொல்லிட்டார். எந்த டாக்டர் சொன்னார்? அந்த டாக்டரும் தான் வந்துகிட்டு இருக்காரு. எல்லாம் திக்கு திக்குன்னு போறான். எங்க ஊர்ல ஒருத்தன் 120 கிலோ இருக்கான். 6 மாசமா வாக்கிங் போறான், இது வரைக்கும் 1 கிலோ கூட குறையல. எப்படிங்க குறையும்? இவன் வாக்கிங் கிளம்பையில 200 ரூபா பாக்கெட்டில் எடுத்துட்டு போறாங்க. 5 நிமிஷம் நடக்க வேண்டியது, 4 போண்டா வாங்கி திங்க வேண்டியது, 5 நிமிஷம் நடக்க காக்குள்ள மிச்சர் வாங்கி திங்க வேண்டியது. எப்படி உடம்பு குறையும்? நாயை கூட்டிக்கிட்டு வாக்கிங் போனா நாய் இழைச்சிச்சு, இந்த நாய் அப்படி இருக்கிறான். இப்ப நாயை பிடிச்சிருக்கிறான், அப்பா நான் இழைச்சிட்டப்பா நீ போயிட்டு வாப்பாங்க. அதுவும் பாருங்க, ஒரு காலத்துல எங்க அம்மாலாம் என்னை கொண்டு 6 வயசுல பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க. சேர்த்துட்டு சொன்னாங்க, மகாராஜா டீச்சரை பத்திரமா பாத்துக்க. நான் சொன்னேன், டீச்சர் நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு, யார் ரூட்ல கிராஸ் பண்ண என் வேலையை காட்டுவேன்னு. எங்க அம்மா போனோடனே டீச்சர் சொன்னாங்க, மகாராஜா காதை தொடுப்பான்னாங்க. நான் பெஞ்சு மேலே ஏறி டீச்சர் காதை தொடப்பேன். அப்படி தொடக்கூடாது, இப்படி தொட்டா 6 வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்பெல்லாம் நம்ம யாரும் கொண்டே பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட வேண்டியதில்லை. தெருவுக்கு தெரு மஞ்சள் கலர்ல ஒரு புள்ள பிடிக்கிற வண்டியை அனுப்புறான். நீ புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு, புள்ளை அனுப்பு. குடும்பமே சேர்ந்து 6 மணிக்கு அடிச்சு கிளப்புறான். எந்திரா 50,000 ரூபாய் பணம் கட்டிருக்கு, எந்திரா அடிச்சு கிளப்புறான்.
ஒருத்தன் தண்ணியை ஊத்துறான், ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் சட்டையை மாட்டுறான், ஒருத்தன் பேண்டை மாட்டுறான், ஒருத்தன் ஷூவை மாட்டுறான், ஒருத்தன் சாக்ஸை மாட்டுறான். விடிய காலை 7 மணிக்கே வாயில 2 இட்லியை வச்சு குடும்பமே சேர்ந்து நங்கு நங்குன்னு குத்துறான். குத்தி போட்டு வண்டியில ஏத்தி விட்டு கீழே அம்மா நின்றுக்கிட்டு சொல்லுது, நீ அம்மா கூட்ட ஆட்டா சொல்லு. அவ உள்ள இருந்து நீ அம்மாவே இல்லை, நீ அப்பனே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லை, என்னை ஏன்டா வண்டியில ஏத்துறேன்னு கேட்கறான். கரெக்டா அந்த மெட்ரிகுலேஷன் போறவனுக்கெல்லாம் பாருங்க, இதுல ஒரு டை, இதுல ஒரு பெல்ட். ஏன் காலையில 7 மணிக்கே வாயில 2 இட்லி வச்சு குத்துறாங்கல்ல, இது வெளியில வந்துடக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணி இதுல ஒரு டை போட்டுருவாங்க. கீழே இறங்கிடக்கூடாதுன்னு இதுல ஒரு பெல்ட் போட்டுருவாங்க. இதையும் தாண்டி இறங்குச்சுன்னா இங்க ஆயம்மான்னு ஒரு அம்மா இருக்கும். ஆயம்மா இல்ல, ஆயம்மா தான். எப்படி நம்ம சுக்காம்பட்டியில ஏத்தி விட்டோம்னா 10 ஊர் சுத்தி தான் கொண்டு ஸ்கூல்ல இறக்குவான். இறக்குனவனு இந்த எல்கேஜி போய் ஆரம்பிச்சிருவான், ஆயாம்மா வருது, ஆயாம்மா வருது. கழுவி விட்டா அடுத்து வந்துடுறான், வரிசையா வர்றான். மிஸ் அப்பதான் எல்லாரையும் ரெடி பண்ணி 9:40க்கு கிளாஸ் ஆரம்பிப்பாங்க LKG. Students, yes ma'am, listen to me. Yes ma'am. Ma'am சொல்றத நீங்க சொல்லணும். Okay ma'am. இப்படியே உட்காந்துருப்பான். ஏ இவன் பூரா பி. வாழ்க்கை எவ்வளவு மோசமாயிடுச்சு பாத்தீங்களா? ஒரு காலத்துல புள்ள பேச ஆரம்பிச்சுச்சுன்னா அந்த பிள்ளையை தூக்கி தாய் இடுப்புல வச்சுக்கிருவா, தெருவையே போவான். ஏக்கா என் புள்ள பேசுதுக்கா, எங்க அத்தை சொல்லு தொட்ட, சித்தி சொல்லு தொட்டு, சித்தப்பா சொல்லு தொட்டப்பா அப்பாப்பா. இந்த எருமாடு பேசிருக்கே சிரிக்கிறீங்க பாருங்க. வள்ளுவன் தான் சொன்னான், குழல் இனிது யாழ் இனிது என்பர் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர் அப்படின்னா. புள்ள பிறந்ததை பார்த்து ரசிடான்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க, எங்க நம்ம புள்ள பேசிட்டான் என்ன பண்றது, ஸ்கூல்ல கொண்டு விட்டுரு. அங்க மிஸ் சைலன்ஸ், பேசப்படாது. பேச வேண்டிய பிள்ளைய பேச விடாம பண்றோம். 9வதுல டீச்சர்கிட்ட கத்தியோட போய் நிற்கிறான். இன்னொரு கிளாஸ் இருக்கு, பிரிகேஜின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த பிரிகேஜி என்ன வேலை தெரியுமா? விரல் சப்பிக்கிட்டு இருக்க பிள்ளைய கொண்டு அங்கே விட்டீங்கன்னா அந்த மிஸ் பிரிச்சு பிரிச்சு விடுவாங்க. அதனால தான் பிரிகேஜினே பேர் வச்சிருப்பாங்க போல இருக்கு. இப்படி நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இதுல ஆண்களா பெண்களாங்கிற தலைப்புல 2 பேர் வந்திருக்காங்க. ஆண்களே என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வள வரக்கூடிய, சமீபத்தில் வெளியாகி ஒரு கலக்க கலக்கி கொண்டிருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தினுடைய முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருக்கக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேச்சாளராக வளம் வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. ஆசைய காதில் தூது விட்டு ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸுக்கு போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. நல்ல எஃபெக்டியா எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய 14 ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டுகள் பணியாற்றி தற்சமயம் ஓராண்டு விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய, விடுமுறைக்கு வந்த காலத்தை நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்காக கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரர் சேலம் ஒழுக்கம் அபு அவர்கள் வந்திருக்காங்க. மனுஷன் செய்கிற விளையாடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுற ஐயா. இப்போ சொப்பன சுந்தரியா யாரு வச்சிருக்கா? அது வச்சிருந்தா காரை யார் வச்சிருக்கா? பெத்தலோல் யாரா போடுறது? இல்லை இல்லை, பெண்கள் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் மிகப்பெரிய பேச்சாளர். நமக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியிலே ஒரு கலக்கு கலக்கு கொண்டு இருக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்கள் தினத்தன்று பெண்களுக்காக பேசி பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 65 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌரமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு, நம்மள இட தேடி வரும் நாள் எந்த நாள், முத்து முத்து கண்ணால அவன் சுத்தி வந்தான் பின்னால, மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒன்று கேளு. அருமையா இருக்கு. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர், பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க. பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம்.
அவருடைய பாடல் வெளிவர அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த ஸ்கூல்ல அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. பாமா 2-3 பிள்ளைகளை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுதேன்னு நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீம்ல பேசுற புள்ள இவ்வளவு கஷ்டப்படலாமா அப்படின்னு திருப்பூர்ல அவங்க சித்தப்பா ஒரு பெரிய பனியன் கம்பெனி வச்சிருக்கார். 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆளு. அந்த ஓனர் போய் அடுத்த கம்பெனியில பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்காருன்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் போயிருக்கு, பசு மேம்பாலத்துல ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் தோல்லே பனியனை போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்ட்டு இருக்கு. இங்கேயும் வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு வேட்டி சட்டெல்லாம் கழட்டி போட்டு ஓட்டினவன் தான் இப்போ ஆந்திராவில் முறுக்கு புழிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. எங்க கம்பெனிக்கு வந்து 2 வருஷம் ஆகுது. எங்க மஞ்சுநாதன் தான் ஓனர். தகவலுக்காக சொல்லி வைக்கிறேன். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் ராணிகுமாரா? ஆமா, அந்த அம்மா வேறு ராணிகுமார். எல்லாம் கை தட்டுங்க, எந்திரிமா. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. டடரட்ட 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 டட. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா, பக்கத்துல தானடா பாக்குறேன், நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்கு, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு, மப்பூட்டை கழட்டி அடி கிரு கிருன்னு இருக்கும். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் மிகப்பெரிய இசை ஜாம்பவான். அவர் இசைச்சா அவருடைய இசைக்கு மயங்காதவர்களே கிடையாது. ஏன்னா அவருடைய குருநாதர் மிகப்பெரிய ஞானஸ்தன். ஒரு குருநாதர் தேனி அந்த அடிவாரத்தில் மலைப்பகுதியில் வச்சு அவருக்கான இசையை கற்றுக் கொடுத்தார். அவருடைய குருநாதர் திருவேங்கடம், அவருக்கு முதல்ல வணக்கத்தை சொல்லி பாசத்துக்குரிய அருமை தம்பி திருவேங்கடம் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். சிரிச்ச முகத்தோடவே இருப்பாப்புல. ஒரு வாரம் அந்த திருவேங்கடத்தை பார்த்ததுலேருந்து ஒரு வாரம் உடம்பு சரியில்லாம இருந்தாப்புல, அப்புறம் சரியாயிடுச்சு. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் டாக்டர் செல்வராஜ் அவர்கள். ஒரு 2 நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசை கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தால் தான் வாசிக்க முடியும். நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு காரணம் அருமையான ஆடியோ. ஆடியோ பேர் என்னன்னு MRS. உண்மையிலே அருமையாக இருக்குது. MRS ஆடியோவுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். கல்யாணம் ஆயிடுச்சானே? ஆகலை, அதான் சிரிக்கிறீங்க. ஆயிருந்தா தெரியும். அதோட போய் உக்காந்துருக்கீங்க மூலையில் டப்புன்னு. நீங்களே திரிக்கங்கடா, நீங்களே போட்டுக்கோங்கடா. இந்த ஆருக்கு 12 சுவிட்சு, ஆளுக்கு 4 சுவிட்சாக திரிக்கங்கன்னு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு பையன் 6 வருஷமாக மைக் செட் போட்டாப்புல. போன வருஷம் தான் கல்யாணம் ஆச்சு. என்ன கல்யாணம் ஆச்சு, நேற்று பார்த்தேன், குழந்தை குட்டி உண்டான்னு கேட்டேன். கட்டை எடுத்து விரட்ட ஆரம்பிச்சிட்டான். நான் கேட்டேன், ஆமாம் நைட்டு பூரா ஒன்னே பார்த்துக்கிட்டு இருந்தா எனக்கு குழந்தை குட்டி வந்துருப்பா பாப்பா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவாக உட்காந்துருக்கீங்க. என்ன மாத்திரை சவுண்டு கேட்குது சார்? சார் அப்புறம் என்னமோ பெரிச்சாலி உருட்டணும் மதிய சத்தம் கேட்டுச்சு. அருமையான ஒரு அமைப்போடு உட்காந்துருக்கீங்க. உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதுதான் எங்களுக்கு பெருமை. நல்லா ரசிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டாதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய கிருஷ்ணன் அவர்களுக்கும், கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய கிருஷ்ணா அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி நல்ல கைதட்டல் கொடுங்க. அவர் இந்த யூடியூப்பில் எடுத்து போடுறதுனால தான் உலகம் பூரா எங்கள் டீம் தெரியுது. அதனால் அவருக்கு 2 சேரு, மொத்தம் 5 சேர் கொடுக்க சொல்லுவோம். 4 கொடுத்துருக்கீங்க, இன்னொன்று கொடுத்தீங்கன்னா அவர் பேசாமல் உட்காந்துருவார். அது மாதிரி 5 சேர் நம்ம எந்த இடத்துல போனாலும் கொடுத்துருங்க. நல்லா படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் நல்லா ரசனையோடு உட்காந்துருக்கீங்க. அவசரம்.
எதுவும் இருந்துச்சுன்னா ஒரு ஒருத்தராக போங்க, ஒரு ஒருத்தராக வந்துருங்க. குப்புன்னு கிளம்பி எங்களை பக்குன்னு எழுப்பி விட்டு போயிடாதீங்க. அப்படி போகிறது மாதிரி இருந்துச்சுன்னா தனியாக எந்திரிச்சு போங்க. போவோமா? பா பா. அந்த யாரும் மின்னல். Right right right. அவர் ஏதோ மின்னல்ல இருக்காரு, நம்மளுக்கு தெரியல. இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக எங்கள் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர், எங்களை எல்லாம் வளர்த்தெடுக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கொங்கு நாட்டு சிங்கம் மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள். என்ன வெத்தலை போச்சு?